மெனி ஆஃப் யூமே வேண்டா ஒய் சரத்குமார் அது வந்து அஃப்கோர்ஸ் தீப் சந்தன் வெரி க்ரியர்லி சைட் ஃபிட்னஸ் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் லைஃப் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த ஆரோக்கியம் வந்து இதனால் வருதுன்னா த கண்டிஷன் ஆஃப் யூ ஹெல்த் ஸ்டார்டிங் ஆஃப் இ ஹார்ட் என ஹார்ட் இஸ் அ மெயின் பம்ப் கிப் கோயிங் எனக்கும் ஹாஸ்பிட்டல்ஸுக்கும் எனக்கும் மருத்துவத்துக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு எப்படி தொடர்பு உண்டுனால் நீங்கள் டாக்டர் ஆனால் நான் டாக்டர் இல்லை ஆனால் டாக்டர்லாம் என்னை பார்த்து படிச்சுக்கிற அளவுக்கு நான் வந்து பேஷண்ட்டாக இருந்திருக்கேன் So, like, uh, if I'm living today, with a major surgery, Dr. Jairam Pradhy, the same faculty as uh, Arvindan sir, ortho surgeon in Hyderabad. When I had a fall about sixty feet uh, down, and I had C four C five injury, and uh, it's a miracle that I was saved. I was saved by the doctors, and who did a grafting from my hip and then placed it on my C four C five, and two plates and four screws. So that's why I think I'm an iron man now. So. <laughs> I was saved by a doctor, so here I am living my life, a second life. And uh, as regards to the heart, and you know, today the electrophysiology unit that has been introduced. And I I have a very close friend, his uh, daughter is actually a surgeon. So you know, the heartbeat has gone to a level of 240, 250, and beating really hard. And then they said there's no specialized treatment in Chennai, and they had to fly her down to Hyderabad. அப்போ தான் என்ன நடக்குதுங்க ஹார்ட் பீட் கேன் கோவன் ஹையர் தேன் வீடியோ நார்மல் ஒன் டுவெண்ட்டி எயிட்டி அண்ட் கோ டூ டுவெண்ட்டி டூ தேர்ட்டி இந்த டிஃப்ரெண்ட் கேட் ஆஃப் கண்டிஷன் விச் யூ ஹெட் அ ஸ்பெஷலைஸ்ட் ட்ரீட்மெண்ட் ஃபார் தட் அண்ட் ஐ திங்க் திஸ் இஸ்யர் எலக்ட்ரோஃபிசியாலஜி கம்ஸ்இன் ஃபார் கார்டியாக பேஷன் ஊ த ரிதம் ஸ்டார்ட்ஸ் இன்க்ரீஸிங் அந்த எலக்ட்ரிசிட்டி இருக்கிறோன்னா நிறைய பேர் நீங்கள் வேறு வயரு ப்ளக்லாம் காமிச்சு அதெல்லாம் வேறு உள்ளே இருக்கா அப்படின்னு கேட்டுருப்பாங்க ஸோ தட்ஸ் நெல்ட் இருக்க சிஸ்டம் ட்ரைவிங் அவர் என் பாடி ஸோ ஐ திங்க் தரிதம் அண்ட் க்ரோஸாக கம் டான் சம்டம் நிறையா பேஷண்ட்ஸ் வந்து 120, uh, 80 is basically considered to be normal, but it can come down to 60 also. And heartbeat on this sometimes it can be even 49. I don't have to get alarmed with that because beyond Borg, the tennis player, had a 49 uh, thing and I've got uh, 48. So that's the fitness level that I maintain. So, yes, that is what I The resting period is about 48 to 50, doctor. So many people wonder how do I keep it at that level. I don't know. I think God given a gift to me. And the regular exercising, that is what I do. So, I pushed myself to even my cardiac, uh, cardio exercises to about, uh, though I can uh, age is 71, of course, uh, the, uh, the eldest of the, old, the entire group over here. So, plus 100 than a barman. So, 71 plus 100 is 171. So, I pushed to about 120. More than I don't push, but I can push 140. I say, no, sure, that's enough. We can push enough. You're not going on a competitive uh, speed. So, the doctors of Dean a lot of things are there because I had a hospital. அண்ட் அகெயின் ஐம் கனெக்டட் டு அரவிந்தன் சார் இட் வாஸ் கால்ட் யுனைடட் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் இன் கோயம்புத்தூர் இட் வாஸ் யுனைடட் ஹாஸ்பிட்டல் தென் அட் த ஃப்ரான்ச்சைசி ஆஃப் அப்போலோ குரூப் அண்ட் இட் வாஸ் யுனைட் அப்பலோ ஹாஸ்பிட்டல் அண்ட் டாக்டர் வெங்கட் இது ஒன் ஆஃப் த டாப் சர்ஜன் அது ஹைப்ரீ ப்ளஸ் வந்துருக்காங்க சார் அண்ட் அவரோடு நான் இருந்தேன் பட் தென் யூ ஹேட் டு லீவ் ஃபார் யூகே ஸோ எனக்கு அவர் வந்து சர்ஜரிலாம் பண்ண கற்றுக் கொடுத்துட்டானே ஒரு வேலை நான் அதை வந்து சஸ்டெயின் பண்ணியிருக்கலாம் இப்படினு டூ இயிட் எனிவே வெங்கட் சில குட் ஃப்ரெண்ட் அம்மன் டூயிங் வேலைன்னாண்டு அண்ட் அந்த வெளியில் பார்க்கும்போது ஒன்லி திங் வி கேன் டெல் த ஹோல் வேர்ல்டு ஒன்று வந்து நோய் வராமல் பாதுகாக்கிறது ஒன்று நோய் வந்த பிறகு அதுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது இட் இஸ் ஆல் அவைலபிள் நான் கான் டாக்டர் வெரி நைஸ் ட்ரீட்மெண்ட் ஹெல்த் கேர் அப்படின்னு சொன்னால் ஐ திங்க்ஸ் இன் இண்டியா இட் என்ன நீங்கள் வந்து உங்கள் சொன்ன மாதிரி ஃபார் டு மெயின்டைன் சம் சீக்ரஸி லெவல்ஸ் ஆர் மெயின்டைன் சம் ப்ரைவசி பீ பீப்புள் டூ கோ அப்ராட் டு கெட் திங்ஸ் பட் ஐ லெட் பி டெல் யூன் யூ கோ அப்ராட் ஒரு மருந்து வாங்க முடியாது உங்களால் ஒரு தலைவலி மாத்திரை போய் நீங்கள் லண்டனில் போய் இறங்கி நீங்கள் வாங்கணும்னா அந்த ஃபார்மசி ஃபார்மசஸ் வில் நாட் கிவ் யூ நான் வந்து ஒரு சாதாரண ஒரு ஜூரத்துக்காக என்ன கேட்டு வைஃப் நான் லண்டன் போயிருக்கும் போது டேக் ரெக்கமெண்டேஷன் இப்போ பேர்மிங்காமில் ஒரு ஹாஸ்பிட்டலில் பேசி அந்த டாக்டர்கிட்ட பேசி அவர் லண்டனில் ஒரு டாக்டர்கிட்ட பேசி அவர் நான் கேரண்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க ஸோ ஹியர் வி ஜஸ்ட் கோ அக்ராஸ் தி பார்மசி அண்ட் பை எனி ட்ரக் தெர் யூ வாண்ட் ஆன்டிபயோய்டிக் வாங்கினா இப்போ வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் அவனே நாட் ஃபிளாக்ஸ் ஒன்று போட்டு என் வீட்டில் கூட என்னென்ன நாட் பிளாக்ஸ் சாப்பிட்றீங்க டாக்டர் கேட்டிங்கன்னா இல்லை அது சாப்பிட்டா சரியாகடுன்னு சொல்கிறாங்க ஸோ இப்படி பிகம் மோர் எஜுகேட்டட் ஆன் மெடிசன் த ட்ரக்ஸ் அஸ் ஃபார் எஸ் கான்சர் ஸோ தேட் வி டேக் இன் ஃபார் கிராண்டட் தீஸ் ஆர் குட் திங்ஸ் ஃபார் ஹர்ஸ் ஸோ எவ்ரி டைம் வென் யூ விட் டேக் சம்திங் திங் ஐ திங் யூ ஷுட் கன்சல்ட் எஃபிஷியன் அட்லீஸ் வெத் இஸ் குட் ஃபார் யூர் நாட் அதர் கண்டிஷன் சைட் அப்புறம் இந்த வந்து கார்டியோக்கு பற்றி சொல்லும் போதும் கார்டியோ ஃபிசியாலஜி பற்றி சொல்லும் போதும் எனக்கு உடனே ஒன்று தான் சொல்லிவிட்டு லைக் ஃபர்ஸ்ட் தேங்க் யூ ஆல் ஃபார் யூ இன்வைட் மீ ஏன்னா நான் வந்து முந்தி ரொம்ப நாள் முன்னாடி ஒரு ரோட்டரி ஃபங்க்ஷன் போயிருந்தேன் ஃபோர் தௌசண்ட் பீப்புள் அக்ராஸ் த வேர்ல்டு அட் அட்டென்ட் அப்போ என்னை இன்வைட் பண்ணிவிட்டு அங்கே போகும்போது நான் மேடைக்கிட்ட போனோன்னு அந்த ஆர்கனைசர் வந்தார் சார் கவலைப்படாது சார் இங்கிலீஷ் தெரியாட்டும் பரவாயில்ல தமிழ்லேயே பேசுங்கினார் அந்த அளவுக்கு தான் நடிகர்களை வந்து ரைட் பண்ணி வச்சிருக்காங்க அன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டேன் நான் ஸோ அதே இங்கே நடிகர்கள் அப்படின்னா கொஞ்சம் அறிவு இல்லாமல் இருப்பாங்கன்னு நினச்சிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னால் பல இடத்துக்கு வேலைக்கு அமைச்சர் சார் இடத்துல எதுவுமே உறுப்பில்லை என் பையன் நடிகை அமைச்சர் சார் விழுவாங்க அந்த காலங்கள்லாம் போயிடுச்சு டூ டே இஸ் மச் டிஃப்ரெண்ட் அதோட எஜுகேட்டட் பீப்புளாக கம்ப்ளீல் கோல்டு மெடலிஸ்டஸ் விக்னேஷ் ராஜாவை டேரக்டர் போகத்திரை வீக்மி ஸோ அந்த மாதிரி இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும் நாம் நம் உடையது பாதுகாக்க வேண்டும் சொன்னால் ஆரோக்கியமாக இருக்கிறோம் அந்த அவுட்வர்ட் லுக் மை தி குட் ஷரத்மா மே லுக் ஃப்ரம் குட் வெரி குட் ஃப்ரம் தி அவுட் சைட் பட் இதுக்கு பின்னாடி வந்து எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ஆகிட்டு ஒரு ரெகுலர் மெடிக்கல் செக்அப் என்ன நடக்குதுன்னு பார்ப்பேன் பிகாஸ் மை ஃபாதர் ஹேட் அ கேன்சர் இட் ஹேட் ப்ராசரைட் கேன்சர் ஸோ ஐ கீப் ஆன் லுக்கிங் அட் மை ப்ராஸ்டேட் ஸோ ஐ திங்க் யூ ஷூட் டேக் ரெஃபரன்ஸ் ஃப்ரம் திஸ் இதுக்கு மட்டும் செலவழிக்கிறதுக்கு வந்து மெடிக்கல் செக்கப்பு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மாவட்டலேயும் இன்னும் பண்ணலாம் ஸோ அட்லீஸ்ட் யூ ஷுட் நோ வார்டு சாப்பிடிங் வித் இஸ் வெளியே பார்க்குற தோற்றம் சிறப்பாக இருக்கலாம் உள்ளே என்ன இருக்குன்னு தெரியறதுக்கு பல கருவிகள் வந்துருச்சு ஸோ ஐ திங்க் யூ ஷூட் நாட் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணலாம் நீங்கள் போய் ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு வெளியே போகிறதுக்கும் வந்து வீக்கெண்ட் வந்தால் வெளியே போய் சாப்பிட்றதுக்கோ நீங்கள் இதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரரூபா செலவழித்து உங்கள் உடம்புல என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தன் கியூர் இசு ஸோ ஏதாச்சும் ஒன்று சரியா இல்லைன்னா என்னத்துக்கு இந்த மாதிரி வந்துச்சுன்னு போய் கேட்கலாம் ஸோ தேட் வே ஐ திங்க் ஐ லாஸ்ட் அ குட் ஃப்ரெண்ட் மிஸ்டர் புனீத் ராஜ்குமார் அவங்க வந்து இறந்த பிறகு அவங்க வைஃப் ஷாஸ்வனிகிட்ட பேசும்போது புனித நெவர் கான் அண்ட் டேக்கன் அ மெடிக்கல் செக்அப் எவர் த ஃபிட்டஸ் கை இட் அ சீன் ஸ்டண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆல் இண்டியா லெவலில் புனித் ராஜ்குமார் ஐ திங்க் விட் ஹப் பீ த பெஸ்ட் த வே யூ டுஸ்க் த வே யூ ஆர் பெர்ஃபார்மிங் திங் இஸ் ஃபைன் சடன்லி ஹார்ட் அட்டாக் ஸோ இந்த ஹார்ட் அட்டாக்கும் இந்த அப்பியரன்ஸுக்கும் த சே ஸோ ஐ திங்க் தீஸ் ஆட் ஆஃப் திங்ஸ் வரும்போது அதுமாதிரி இப்போ சோ மினி திங்ஸ் தட் ஆஃப் கம் உடனே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இந்த கோல்டன் ஹவரில் போயிட்டீங்கனாலே இட் விட் பி சேவ் மெனி பீப்புள்ஸ் லைஃப் ஆஃப் பீன் சேவ் அண்ட் மை லைஃப் ஹஸ் இன்டேட்டட் டு அ டாக்டர் கால் ஜெயராம் பெங்களி அண்ட் என்டையர் டாக்டர்ஸ் தி ஃபெசிலிட்டி ஆஃப் தி தி டாக்டர்ஸ் ஸோ தையர் டெடிகேட்டட் சர்வஸ் இங்கே மட்டும் இங்கே ஃபவுண்டரை பற்றி சொல்லணும் ஐ டோன் திங் இங்கே மோஸ்ட் ஆஃப் தி ஹாஸ்பிட்டல்ஸ் ஆல்சோ நாவ் சோலி கேட்டிங்க இன் டு தேட் நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் தைரியமாக போகலாம் இங்கே பணம் இல்லாட்டிங்க போய் என்ன பண்ணுவாங்கன்றது இல்லாமல் தெரி தி ஆர் டெடிகேட்டட் ஏன்னா த நோபலஸ் ப்ரொஃபஷன் அப்படின்னு சொன்னால் இட்ஸ் ஒன்லி டாக்டர்ஸ் இட் இஸ் ரிலேட்டட் டு பி த நோபலஸ் ப்ரொஃபஷன் இந்த என்டையர் வேர்ல்டுஸ் ஒன் ஹூ சேவ்ஸ் யோர் லைஃப் லைஃப் கேவன் பை காட் இட்ஸ் சேவ் பை ஒன்லி யூ ஸோ ஐ திங்க் திஸ் ப்ரொஃபஷன் இஸ் ஒன் திங் யூ டேக் கேர் ஆஃப் பீப்பிள் யூ டேக் கேர் ஆஃப் தி ஹெல்த் ஆஃப் பீப்பு டேக் கேர் ஆஃப் தி கண்டிஷன்ஸ் ஆஃப் த பீப்புள் அண்ட் இந்த இது வந்து ஒன்லி ஃபஸ்ட் ஆஃப் இட்ஸ் கைன் தமிழ்நாடுன்னு சொன்னாங்க இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் டு சீ தேட் தார்ட் இதம் ஏன்னா இஸ் ஒன் திங் விச் சுட் மானிட்டர் ஐ திங்க் எவ்ரிபடி வி ஷுட் பி கான்ஷியஸ் அபவுட் ஹெல்த் ஏன்னா இன்னைக்கு வந்து வாட் எவர் வி சி இந்த அட்மாஸ்ஃபியர் வெதர் ரைட் வி டோன்ட் நோ இந்த ஃபுட் இஸ் குட்னு சொன்னால் ஹவு இட் இஸ் அடல்டேட்டட் நாட் அடல்டேட்டட் ஆட்ணும் ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது யூ ஹேவ் டு அவர் ரெகுலர் செக்அப் அண்ட் ரெகுலர் செக்கப் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டல் அதே குட் ஹாஸ்பிட்டல்தான் தேர் ஆல் த ஃபெசிலிட்டிஸ் அதே இந்த ஃபெசிலிட்டிஸ் அதே ஸோ வென் எவர் யூ ஹவர் சம் கண்டிஷன் இதுக்காக செலவழிக்கிறது தப்பே கிடையாது இதுக்காக செலவழித்து பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள் உடல் ஆரோக்கியமாக அவசியம் சுவர்தான் தான் சித்திரம் அந்த சுவர் என்பது உங்கள் உடல் அந்த உடலும் ஆரோக்கியம் உள்ளவும் சிறப்பாக இருக்கும்போது வாழ்க்கையில் வைத்துக் கொள்ளலாம் தேங்க் த மேனேஜ்மெண்ட் டாக்டர் அண்ட் எவ்ரிபடி எக்ஸ்பிளைனிங் டு யோ போஸ் சர்ஜரி செல் நான் உடனே ஃபர்ஸ்ட் திங் நான் மெயின்டெயின் போனேன் பப்ளிக் கிளாஸ் வாட் காஸ்ட் அண்ட் தேன் இது டிஸ்கவர்ட் பை இன்சூரன்ஸ் ஆல்சோன்னு சொன்னார் ஸோ தீஸ் ஆர் திங்ஸ் அட்வாஸ் டு வி நோட்டீஸ் அண்ணிக்கிறோம் டாக்டர் புட் கேட்குட் ஃபோர்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஆல்சோ அபவுட் டேக்கிங் திஸ் ஃபார்வர்ட் அண்ட் ஹேவிங் சம் கைண்ட் ஆஃப் சப்சிடீஸ் ஆன் ட் தேட் இஃப் டேக்கன் சப்சிடைஸ் ட்ரீட்மெண்ட் அவுட் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் லைக் ஸோ மெனி கம்பெனிஸ் கம் அவுட் ஸ்டார் இஸ் தலக்சியஸ் கம் அவுட் அதர் கவர்மெண்ட் பேஸ்டு இன்சூரன்ஸ் ஏஜென்சி நான் அது ஒன்று தான் பயம் மக்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு தேட் பியர்ஸ் டேக்கன் அவுட் எவ்ரிபடி கேன் எவ்ரிபடி கேன் பி ஹெல்த்தி ரொம்ப ரொம்ப நன்றி மீண்டும் ஒருவரை என்னை மறைத்து என்னை சிறப்பு சிறப்பு செய்து இந்த விழாவிற்கு சரத்குமார் வர வேண்டும் சரி சரத்குமார் என்ற நடிகரிக்க வரும்போது அறிவோடு பேசுவார் என்று மக்களுக்கு தெரிவித்ததுக்கும் நன்றி அண்ட் மீடியா நண்பர்களுக்கும் ஊடக சகோதரர்களுக்கும் மிக்க மிக்க நன்றி டேக் திஸ் ஃபாவர்ட் டேக் திஸ் டெக்னாலஜி தமிழ்நாட்டில் டெக்னாலஜி இருக்குது என்று எடுத்துச் செல்லும்போது தான் பிறரும் இங்கு வந்து அந்த மருத்துவ உதவி பெற முடியும்னு சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்